Hi friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் நான் வந்து சமையல் இன்றைக்கி இல்லை.
எனக்கு ரொம்ப அவசியமாக தோணுச்சு ஒரு பொருள். அது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்திருக்கு.
ஆர்டர் பண்ணியிருந்தேன். இப்போ அது இன்றைக்கி வந்திருக்கு. அது என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களோட சேர்ந்தே நானும் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ அது வந்து நல்லா பிங்க் கலரில் ரெண்டு கிளவுஸ். அதாவது இது என்ன க்ளவுஸ்னால் டிஷ்வாஷ் பாத்திரம் நம்ம தேய்க்கிறதுக்கு நம்ம கை வந்து அலர்ஜி ஆகுதுல்ல, இந்த டிஷ்வாஷோட அந்த சோப்பு லிக்யூடு இதெல்லாம் நமக்கு படுறப்ப நிறைய பேருக்கு இது வந்து அலர்ஜி ஆகும், கை அரிப்பு வரும், தடிக்கும், அது ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக அதை நம்ம
கை சேஃப்டிக்காக இது நான் பண்ணியிருக்கேன்.
இதை நம்ம வாங்கிக்கலாம். இப்போ நான் இது வாங்கியிருக்கேன். ஆனால் இது யூஸ் பண்ணி பார்க்குறப்போ இது நல்லா எப்படி வசதியாக இருக்கா நமக்கு அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இது வந்து உள்ளர வந்து நல்லா பின்னாடி ஷைனாக இருக்குது, உள்பக்கம் வந்து நல்லா ப்ரஷ் மாதிரி இருக்குது. நல்லா சொர சொரன்னு நல்லபடியாக நம்ம கையில் மாட்டிக்கிட்டு பாத்திரம் நழுவாமல் இருக்கிறதுக்காக பண்ணியிருக்காங்க இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது, பிங்க் கலரில் அழகாக இருக்குது. இப்போ இதுதான் இப்போ நான் வந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்கு வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து கை அலர்ஜி ஆயிரும். ரெண்டாவது வந்து ரொம்ப நேரம் இந்த ஜில் வாட்டர்லலாம் நம்ம வாஷ் பண்ணும்போது ரொம்ப நேரமாக நிறைய பாத்திரங்கள் வாஷ் பண்ணுறப்ப கொஞ்சம் எனக்கெலாம் சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. அதனால கொஞ்சம் சைனஸ் வந்துடும், தும்மல் வந்துடும். அது காலை நேரத்தில் வந்து நம்ம மார்னிங் டைம்லலாம் ஜில்லுன்னு நம்ம கையை அதில் வச்சு அதிக நேரம் நம்ம அதில் இது பண்ணும்போது. வாங்க இப்போ கிச்சனுக்கு போகலாம், போய் பாத்திரத்தை தேய்ச்சி பார்க்கலாம். இப்போ வந்து அது அதிக நேரம் நம்ம தண்ணியிலேயே இந்த ஜில் வாட்டரில் நம்ம பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கிறது நமக்கு வந்து ஒத்துக்காது. சில பேருக்கு சளி பிடிக்கும், தும்மல் இருந்தால் தும்மல் வரும். இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதுக்கு தாங்க ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். பாருங்கள், இப்போ மாட்டிட்டேன். இப்போ நம்ம பாத்திரம் தேய்ச்சி பார்க்கலாம், எப்படி வசதியாக இருக்கா என்ன அப்படிங்கிறத. நமக்கு எப்படி வசதியாக இருக்குது. நான் வந்து எப்போவுமே எனக்கு அதாவது இந்த மெட்டல் நார் வந்து ஒரு பக்கம் வச்சுக்குவேன், ஒரு பக்கம் இந்த நார் பிளாஸ்டிக் நார் ஒட்டி வச்சுக்குவேன். அந்த ஸ்க்ரப்பை அது ஒட்டி வச்சுக்கிட்டேன்னா தான் எனக்கு இந்த பக்கம் இந்த ஷைன் பக்கம் தேய்க்கிறப்போ இந்த சைடும் அந்த சைடு ரெண்டு பக்கம் நமக்கு தேய்க்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது மாட்டியாச்சு. நான் மறந்துட்டேன், ஒரு கையில் மட்டும் மாட்டிட்டு தேய்ச்சிட்டேன். இப்போ நான் இன்னொரு கைக்கு க்ளவுஸை மாட்டிட்டேன். மாட்டிட்டு இப்போ வந்து நம்ம வந்து பாத்திரமெல்லாம் தேய்க்கலாம். ரொம்ப தான் நல்லா தான் இருக்குது தேய்க்கிறதுக்கு. நான் அந்த ஸ்க்ரப்பை பிடிச்சிட்டு நல்லா தேய்க்கிறதுக்கு சூப்பராக வசதியாக தான் இருக்குது.
கையில் தண்ணியே படாமல் ஒரு அந்த டிஷ்வாஷு லிக்யூடோ சோப்போ கையில் படாமல் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்குது.
ரெண்டு ரிமோட் புழங்குறியா? போங்க, மசாலா லூசு.
நம்ம ஒரு பக்கம் பிளாஸ்டிக்கு ஸ்க்ரப்பும் ஒரு பக்கம் மெட்டல் ஸ்க்ரப்பும் வச்சு நம்ம ஒட்டி வச்சுட்டு பண்ணோம்னா நல்லா ஷைன் உள்ள பாத்திரம் இந்த பக்கமும், ரொம்ப கடினமாக கறை உள்ள பாத்திரங்களை இந்த மெட்டல் ஸ்க்ரப் பக்கமும் தேய்ச்சிக்கலாம். ரொம்ப வசதியாக இருக்கும்.
இப்போ எல்லாம் தேய்ச்சிட்டேன், ரொம்ப வசதியாக தான் இருக்குது. இப்போவும் பாத்திரமெல்லாம் கழுவிடலாம். ரொம்ப வசதியாகவே இருக்குது, நல்லா தான் இருக்குது. கையில் வந்து தண்ணி படாமல் நம்ம வந்து கழுவுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு கமெண்ட். ஓகே,
தேய்ச்சி கழுவுறதுக்கு அந்த கையில் வர அந்த ப்ரஷ் மாதிரி இருக்கிறதுனால நமக்கு நல்லா தேய்ச்சி கழுவுறதுக்கு ரொம்ப சூப்பராக ஈஸியாக ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள், உங்களுக்கும் எனக்கு மாதிரி ப்ராப்ளம் எதுவும் இருந்தால் நீங்களும் இது மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஓகே,
எல்லா பாத்திரமும் தேய்க்கும்போது நல்லா வசதியாகவே இருக்குது. எல்லாம் தேய்ச்சாச்சு, ரொம்ப வசதியாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி அலர்ஜி உள்ளவங்க, வீசிங் ப்ராப்ளம் உள்ளவங்க, இவங்கெல்லாம் வந்து நம்ம பாத்திரம் கையில் ரொம்ப நேரம் தண்ணி பட்டால் நமக்கு ஒத்துக்கலையே அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த அரிப்பு டிஷ்வாஷு அந்த க்ளீனிங் இது இந்த சோப்பு அந்த லிக்விடு படுறதுனால கையில் அலர்ஜி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நமக்கு சேஃப்டியும் கூட, கைக்கு ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாவே இருக்குது. இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு
முடிச்சுட்டு அப்படியே எடுத்து நம்ம ஆணியில் மாட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு என்ன இதனால் உங்களுக்கு பிடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இது வரைக்கும் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you. பாருங்கள், சூப்பரான ஒரு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. இது மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க எல்லோரும் இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணால் நம்ம ஹெல்த்தை கொஞ்சம் பார்க்கலாம். Thank you, bye.